வணக்கம். இந்திய வரலாறா இருக்கட்டும், தமிழக வரலாறா இருக்கட்டும், இவங்க வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் பிரிட்டிஷை எதிர்த்து சண்டை போட்டவனை எல்லாம் வந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அது உண்மை கிடையாது. வரலாறு வந்து வந்து கற்பனையா வந்து புனையப்பட்ட புனைவுகள் தான் அதிகமா இருக்கு தவிர, ஏன்னா நம்ம வந்து அது எழுதப்பட்டிருக்கிறதே நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பள்ளிக்கூடத்துல உள்ள வரலாறு நீங்க படிச்சே பார்த்தீங்கன்னா, சரி இவன் எப்படி சுதந்திரத்துக்கு போராட்டம், இவன் மன்னராட்சி தானே, சோழர்கள் மாதிரி, பாண்டியர்கள் மாதிரி, பல்லவர்கள் மாதிரி, ஹொய்சாளர்கள் மாதிரி, ஏன் அசோகர் மாதிரி, எல்லாமே ஆஹ், குப்தர்கள் மாதிரி, குஷானர் மாதிரி, இவனா அவன் பதவியை காப்பாத்திட்டு தானே போரிட்டு இருக்கான். அந்த காலத்துலயும் வந்து ஒரு கூட்டணி வச்சு ப போரிடுவாங்க, பிடிச்சுக்குவாங்க. அதெல்லாம் இப்ப இந்த கூட்டணி வச்சு அரசியல் கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட வாக்க வாக்க அறுவடை பண்ற மாதிரி தானே நடந்திருக்கான். சரிங்களா? அப்போ திப்பு சுல்தான் வந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடினாரா? கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது. சரிங்களா? ஹைதராபாத் நிசாம் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரா? கண்டிப்பா கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து துணைப்படை திட்டத்துல வந்து வெல்லஸ்லி கிட்ட முதல்ல சேர்ந்ததே வந்து ஹைதராபாத் நிசாம் தான். அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு வரையும் வந்து ஆஹ் ம- மைசூர் உடையார் ஆஹ் மன்னர்கிட்ட ஒரு படையில வந்து ஒரு குதிரை வீரனா இருந்து அதுக்கப்புறம் வந்து தளவாய் வரை ஒரு ஒரு பதவிக்கு வந்த ஹைதர் அலி அறுபத்தி ஒண்ணுல வந்து முழு அதிகாரத்தையும் கைப்பற்றுறாரு. இப்ப இன்னைக்கு நிறைய நாட்டுல வந்து ஆர்மி வந்து அரசாங்கத்தை டேக் ஓவர் பண்ணதில்ல, அதே மாதிரி வழக்கமா பாகிஸ்தான்ல நடக்கும்ல, அது மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து அவர் வந்து முழு அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி அறு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல முதல் ஆங்கிலோ மைசூர் சண்டை ஆரம்பிக்குது பிரிட்டிஷுக்கும் அவங்களுக்கும். இதுல வந்து பிரிட்டிஷ் வந்து ஏறக்குறைய தோத்துட்டாங்க. ஆனாலும் ஹைதர் அலி வந்து பிரிட்டிஷ் கூட ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு, அமைதி ஒப்பந்தம் போட்டுட்டு, நான் பிடிச்ச இடத்த உன்கிட்ட கொடுத்துட்றேன், நீ பிடிச்ச இடத்த என்கிட்ட கொடுத்துரு, ஒன்னு நான் பிடிச்ச பிணை கைதிகளை உன்கிட்ட கொடுத்துறேன், நீ பிடிச்ச பிணை கைதிகளை கொடுத்துன்னு போயிடுறாரு. சரிங்களா? அடுத்து எண்பது டு எண்பத்தி நாலு ரெண்டாவது மைசூர் ஆங்கிலோ போர் நடக்குது. அதுலயும் அதே மாதிரிதான். ஆனா வந்து திப்பு, அதாவது ஹைதர் அலி சைடு இழப்புகள் நிறைய, வந்தவாசி பொருள்லாம் சொல்லணும்ல, அதுதான். ஆனா அவங்களும் நிறைய பிடிக்கிறாங்க. ஆம், ஒரு சிலதை வந்து திரும்பி பிடிக்கிறாங்க. நம்ம கும்பகோணம் வரையும் கூட திப்பு வந்திருக்காரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ரெண்டாவது இதுவும் அமைதி ஒப்பந்தத்துல முடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரிதான், நீ பிடிச்சதை என்கிட்ட கொடுத்துரு, நான் பிடிச்சதை உன்கிட்ட கொடுத்துறேன். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல ஹைதர் அலி இறந்து போயிடுறாரு. இறந்ததுக்கான காரணம் வந்து புற்றுநோய்ன்னு சொல்றாங்க. அவர் ஒரு வயசான மனுஷன். சரிங்களா? ஆம், எழுபது வய எழுபது வயசு கிட்ட உள்ள ஒருத்தர், அந்த காலத்துல அவ்வளவு வயசுல இருக்கிற பெருசு இறந்து. அப்ப திப்பு தான் அடுத்த ரெண்டு வருஷத்தையும் வந்து க தொடர்ந்து போரிட்டு அப்புறம் அமைதி ஒப்பந்தத்துக்கு போறாப்ல, மங்களூர் ஒப்பந்தத்துக்கு போறாப்ல. அடுத்த மூணாவது போர் வந்து, அதாவது முதல் ரெண்டுலயுமே வந்து யாருமே ஜெயிக்கல, யாருமே தோக்கலைங்கிற மாதிரி ஆயிடுது. அமைதி ஒப்பந்தம் நியூட்ரல். மூணாவது போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து திப்பு சைடு ரொம்ப பெரிய சேதத்துக்கு உள்ளாகுது, பெரிய சேதத்துக்கு உள்ளாகுது. அப்போ அதுல வந்து மராத்தா வந்து பிரிட்டிஷ் கூட சேர்ந்து திப்புக்கு எதிராக போடுவாங்க. ஏன்னா மராத்தாவோட நோக்கமே வந்து இஸ்லாமிய ஆட்சி அகற்றுறது, சரிங்களா? அப்போ அவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே சமயத்துல இன்னொரு போர்ல வந்து மராத்தா வந்து திப்பு கூட சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டிருப்பாங்க. அப்போ அதுல வந்து இழப்பீடுக்கு வந்து அடுத்து வந்து அமைதி ஒப்பந்தம் வந்து ஏற்கனவே நடந்த ரெண்டு அமைதி ஒப்பந்தம் மாதிரி இல்லை, மூன்றாவது அமைதி ஒப்பந்தம் என்ன ஆகுதுனாக்கா வந்து திப்பு வந்து அன்னைக்கு உள்ள புழக்கத்துல இருந்த பணம் இருக்குல்ல, அந்த பணம் இப்ப நம்ம ரூபாய்ன்னு சொல்றோம்ல, அதுல மாதிரி அன்னைக்கு இருந்ததுல வந்து மூணு கோடி எண்ணிக்கையில அந்த பணத்தை வந்து பிரிட்டிஷ்க்கு வந்து நிவாரணமா கொடுக்கணும். ஏன்னா நீ என் மேல போர் தொடுத்ததுனால எனக்கு இழப்பு நடந்திருக்கு. எப்படி வந்து முதலாம் உலக போர் முடிவுல வந்து அந்த அலைடு ஃபோர்ஸஸ் வந்து பிரான்ஸு அவங்கெல்லாம் சேர்ந்து இங்கிலாந்துலாம் சேர்ந்து வந்து ஜெர்மனி மேல திணிச்சாங்களோ, நீ நீ திணிச்ச போறனால எங்களுக்கு இழப்பு, இந்த இழப்பீடை கட்டுன்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி மிகப்பெரிய தொகை மூணு கோடி ரூபா கிட்ட ரூபாய்ன்னு இந்த வார்த்தையில சொன்னோம்னா மூணு கோடி ரூபாய்ட்ட அன்னைக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திப்பு சம்மதிச்சாரு. அது இல்லாம ஒரு சில பகுதிகளையும் வந்து பிரிட்டிஷ்ட கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம அந்த பேராமஹால் இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, சேலம் கோயம்புத்தூர் ஏரியாலாம் வந்து பிரிட்டிஷ்ட கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு மற்றபடி இந்த மூணு கோடி ரூபா பணமும் கொடுக்கணும். இது கொடுக்குற வரையும் இதுக்கு பிணையமா, இந்த பணம் வர்ற வரைக்கான பிணையமா திப்புவோட மகன் இருவரை வந்து பிணைய கைதியா பிரிட்டிஷ்ட கொடுத்தாங்க. திப்புவோட மகன் ரெண்டு பேரும் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி நாலு வரை வந்து பிரிட்டிஷ் கிட்டதான் இருந்திருக்காங்க. அதாவது பிணை கைதி, கொஞ்சம் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் அவர் திரும்ப ஆட்சி பண்ணியிருக்காரு. அப்போ திரும்பியும் வந்து பிரிட்டிஷ் கூட வந்து சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில வந்து அவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்ல அப்போ வந்து பிரெஞ்சில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நெப்போலியன் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காப்புல, சரிங்களா? மன்னராகல, முக்கியமான இடத்துக்கு வந்துகிட்டு இருக்காப்புல, ஒரு படை தலைவர் அந்த ரேஞ்சில் வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து எகிப்துல வந்து பிரிட்டிஷை எதிர்த்து நெப்போலியன் சண்டை போட்டுட்டு இருக்காப்புல. அப்போ நெப்போலியனுக்கு எழுதுறாப்புல, நீங்க எனக்கு ஆதரவு கொடுங்க, பிரிட்டிஷை தோக்கடிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து மன்னர் உதுமானிய மன்னர், துருக்கியோட மன்னருக்கும் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு எழுதுறாப்புல. சரிங்களா? எழுதுன மட்டும் கிடையாது, தொண்ணூத்தி ஏழுல வந்து பிரெஞ்சு புரட்சின்னு இருக்கு சொல்லுவாங்களே, அதோட தோற்றமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்வென்ட்ல தான் ஆரம்பிக்கும். ஒரு மடத்துல, ஒரு கிறிஸ்டியன் மடத்துல வந்து ஆரம்பிக்கும். அந்த மடம் வேறே வந்து ஜாக்கோபியன். அந்த ஜாக்கோபியன் அமைப்பு தான் வந்து லூயியை வந்து மன்னராட்சியை வந்து பிரெஞ்சுல வந்து தூக்கி எறிஞ்சிட்டு மக்களாட்சி கொண்டுட்டு வரணும். நம்ம நம்ம கான்ஸ்டியூஷன்ல கூட சொல்லிருக்கோம்ல, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டின்னு சொல்லுவாங்களே, சகர ச சகோதரத்துவம், சமத்துவம், அந்த மாதிரி இது மூணுக்கான கொள்கை பிறந்த இது வந்து அப்போதான் நடந்தது. சரிங்களா? அந்த ஜாக்கோபியன் கிளப் கொண்டுகிட்டு வந்தது தான் அந்த கொள்கைகள். இப்போ நம்ம இந்தியாவில் அனைவரும் சமம் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்றதுக்கு காரணமே அங்கேருந்து ஆரம்பிச்சது அந்த காலகட்டம். அப்போ வந்து சரி, நம்ம பிரெஞ்சுக்காரனை குளிர வைக்கணுங்கிறதுக்காக ஒரு கிறிஸ்துவ மதத்தால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஜாக்கோபியன் கிளப். அந்த கிளப்பை வந்து ஸ்ரீரங்க பக்க ஸ்ரீரங்க பக்க பட்டணத்துலயும் வந்து ஆரம்பிக்கிறாரு திப்பு. அதுல அவரும் மெம்பர் ஆகுறாரு. அமெரிக்காவில் வந்து இந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு இருக்குல்ல, சுதந்திர சுதந்திர தேவி சிலை, அதே மாதிரி வந்து அதுக்கு இணையான ஒரு இதை வந்து சுதந்திர மரம், லிபர்ட்டி ட்ரீயை வந்து இங்க வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்துல வந்து ஊன்றாரு. அப்போ இது வெள்ளைக்காரர்களுக்கு எதிரான போர் கிடையாது. சரிங்களா? தன்னோட இருப்பை தக்க வைக்கிறதுக்காக ஒரு வெள்ளைக்காரனுக்கு எதிராக இன்னொரு வெள்ளைக்காரனுக்கு கூட்டணி சேர்த்திருக்காரு. சரிங்களா? இது வழக்கமா நடக்கிற மன்னராட்சியில நடக்கிற ஒரு விஷயம். இதுல வந்து இது இந்திய சுதந்திரத்துக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. சரிங்களா? ஜாக்கோபின் கிளப் ஆரம்பிக்கிறாரு, ஆஹ் அப்புறம் வந்து மற்றவங்களோட உதவியை கேட்கிறாரு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடியே சமாதானமா போயிருக்காரா? மூணு தடவை சமாதானம் போயிருக்காரு. அதுல வந்து மூணாவது தடவை தோத்ததுக்கு வந்து தன் பிள்ளைங்களே வந்து அடமானமா வச்சுட்டு தன்னோட ஆட்சியை காப்பாத்திருக்காரு திப்பு. சரிங்களா? திப்பு வீரனா அப்படின்னா வீரன் தான், அதுல எல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது, இருக்கு. பட் அங்க டிப்ளமசியும் இருந்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப ஏன்னா இப்ப பாரதியாரை பத்தி பேசும்போது இந்த கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு ஒரு சில பேர் சொல்றான், பாரதியார் என்ன கத்தி எடுத்து குத்துனாரா, வாள் எடுத்துக்கிட்டு சுத்துனாரா இப்பெல்லாம் சரிங்களா? பிரிட்டிஷ் வந்து இப்ப பாரதியார் வந்து போராடுனதுனால இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்திருந்தா பாரதியார் மன்னரா இருக்க மாட்டார். திப்பு சுல்தான் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து போராடி ஜெயிச்சிருந்தாங்க, திப்பு சுல்தான் மன்னரா இருந்திருப்பாப்புல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப இது சுதந்திர போராட்டம், அது மன்னராட்சியை காப்பாத்துற போராட்டம். இந்த தெளிவு நமக்கு இருக்கணும். இப்ப பாரதியார் வந்து கம்பெடுத்து சுத்தினாரான்னு கேட்கிறவன், தாதாபாய் நவ்ரோஜி வந்து என்ன அது கத்தி சண்டை போட்டாரா, மகாத்மா காந்தி வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சுட்டாரா, நேரு வந்து ராக்கெட்டு ஏவுனாரா, இந்த கேள்வியெல்லாம் கேட்டானா அவன் சும்மா வெறுமனே கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு வயித்தை வளர்க்கறதுக்காக பேசினவங்களும் நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல துணைப்படை திட்டம்னு வெல்லஸ்லி ஒண்ணு கொண்டுட்டு வர்றாரு அப்போதைய கவர்னர். அதாவது வந்து என் கீழே இருக்கணும், ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க, மைனர்லாம் கொடுத்துட்டு தான் பணத்தை கட்டிட்டு வந்து இருக்காரு. அப்போ பிரிட்டிஷ் ஆர்மி ஒண்ணு மைசூர்ல நாங்க நிறுத்துவோம், எங்களுக்கு வந்து நீ அந்த ஆர்மியை நீ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒத்து வர மாட்டார். அப்போ மூணா நாலாவது சண்டையை வந்து வலியக்க திணிச்சு அவரை கொன்னுடுறாங்க. அவர் கொன்னதோட முடிஞ்சிச்சானாக்கா மைசூர் போர் முடியல. அவரோட பையன் பதே ஹைதரை வந்து வேலூர் கோட்டையில கொண்டு போய் சிறை வைக்கிறாங்க. அந்த குடும்பத்துல இனிமே யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டு இவங்களே வந்து அந்த பழைய உடையார் ஃபேமிலியிலேருந்து ஒரு சின்ன பையனை வந்து மைசூருக்கு ராஜா போட்டாங்க பிரிட்டிஷ். அப்போ போட்டோன்னே இந்த பதே ஹைதரை வந்து வேலூர்ல வச்சிருக்கும்போது அந்த மைசூரோட அந்த படைகள் இருக்குல்ல, இந்த சிப்பாய்கள், சிப்பாய்கள் தான் போய் அந்த சிறையை தகர்த்து பதே ஹைதரை ரிலீஸ் பண்ணி திரும்பி போராட்டத்தை ஆரம்பிக்கணும்னு போகும்போதுதான் அந்த முயற்சி வந்து பிரிட்டிஷால் தடுக்கப்படுது. அந்த போன சிப்பாய்கள் எல்லாம் கொடூரமா பிரிட்டிஷ் கொன்னுட்டு பதே ஹைதரை திப்பு சுல்தானோட மகனை வந்து பர்மாவுக்கு நாடு கடத்திடுறாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலை, பூலித்தேவன், ஆஹ் கட்டபொம்மை, மருது சகோதரர்கள், ஆஹ் இன்னும் நிறைய வேலுநாச்சியார், இவங்கெல்லாம் வந்து சுதந்திரத்துக்கு போராடினாங்களா? கண்டிப்பா கிடையாது. இவங்கெல்லாம் வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து போராடினாங்க, சரியான வார்த்தை, யாரும் மறுக்க முடியாது. சோ இந்திய சுதந்திரத்துக்கு போராடினா கிடையாது. அவன் அவன் உம் இருப்ப தக்க வச்சுக்கிறதுக்காக வந்து கூட்டணி சேர்ந்து ஒரு வெள்ளக்காரனை எதுக்குறதுக்கு இன்னொரு வெள்ளக்காரனை கூட்டணி வச்சு தான் போட்டாங்க. நம்ம வரலாறுல படிக்கும்போது பாத்தீங்கன்னா தீரன் சின்னமலையெல்லாம் எழுதுவாங்க. ஆஹ் ஹைதருக்கு போயிருந்த வரியை வந்து புடுங்கிட்டாப்ல பத்தொன்பது வயசுல. அப்போ வந்து அந்த திவான் கேட்டதுக்கு வந்து யாருன்னு சொல்றதுன்னா பத்தொன்பது வயசுல வந்து சின்னமலை சொன்னதா ஒரு வரலாறுல இருக்கு, நம்ம தமிழ் பாடநூல் வரலாறுல இருக்கு. சென்னிமலைக்கு சிவன் மலைக்கு சென்னிமலைக்கும் நடுவுல இருந்து சின்னமலை புடுங்கிக்கிட்டான்னு போய் உங்க ராஜாட்ட போய் சொல்றாரு. அதே சின்னமலைக்கு ஓடாநிலை என்ற ஒரு இடத்தை கொடுத்து நீ இங்க இருந்து ஆட்சி பண்ணுப்பா, இங்க ஏரியாவுல வரியை வசூல் பண்ணி நீ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எனக்கு கொடுன்னு வந்து நிறுத்தினது வந்து ஹைதர். சின்னமலை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சுல இறக்குற வரையும், இறக்குற அஞ்சு ஆறு இறக்குற வரையும் வந்து திப்புக்கு வரி செலுத்திருக்காப்புல. பிரெஞ்சு கூட நல்ல உறவுல இருந்திருக்காப்புல. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பிரெஞ்சுக்காரன் வந்திருந்தாக்கா வந்து இந்தியா வந்து இவ்வளவு மோசமா போயிருக்காங்க, இன்னும் கேவலமா போயிருக்கான். பிரெஞ்சு காலனைஸ் பண்ண எல்லா நாடுமே வந்து அறுபது எழுபது வரை இன்னுமே ஆப்பிரிக்காவில பாருங்க கேவலமா கிடக்குறான். அவன் படுப்ப பயங்கரமா சுரண்டுனவன், பிரிட்டிஷோட பல மடங்கு மோசமானவன்.
பிரிட்டிஷை வந்து பிரெஞ்சு ஏதாவது சண்டையில தோத்து அடிச்சிருக்காங்கன்னா தோக்கடிக்கவே கிடையாது. சரிங்களா? நெப்போலியனை சொல்றேன். நெப்போலியனை பொறுத்தவரை ட்ரஃபால்கர் சண்டையில வந்து படுகேவலமான தோல்வி. வாட்டர்லூ சண்டை வந்து நெப்போலியனோட வாழ்க்கையை முடிச்ச சண்டை, தோல்வி முடிச்சிச்சு. சரிங்களா? அப்ப திப்பு அவன் திப்புக்கு உதவி அங்க வந்திருக்கான்னு இங்க வரலாற்றுல ஒரு சில பேர் சொல்லலாம். நெப்போலியன் மட்டும் திப்புக்கு ஆதரவா இந்தியாவுக்கு வந்திருந்தாக்க பிரிட்டிஷுக்கு நடக்கிற கதையே வேற, அப்படி பண்ணி இருப்பார், இப்படி இருப்பார். யார் இந்த சினிமாவை பார்த்துட்டு வரலாறு எழுதுறவங்க அவங்க. அது நடக்கவே இல்லை. ஏன்னா நெப்போலியன் வந்து பிரிட்டிஷ்ட வந்து ஆஹ் எகிப்துல வந்து தோத்து போய் தான் வந்து ஓடி திருப்பி ஓடும் போது தான் இத்தாலியை பிடிச்சது. சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரஷ்யாவுக்கு போய் திரும்பி தோத்து போனது. அப்படிங்கும்போது நம்ம வரலாறுங்கிறது என்னன்னாக்கா வந்து நடந்த ஈவெண்ட்டை அப்படியே தான் பார்க்க முடியும். இதுல நமக்கு என்ன சொன்னா இனிக்கும், நமக்கு என்ன சொன்னா புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி வராங்க எழுதுறது வந்து வரலாறு கிடையாது. சரிங்களா? திப்பு சுல்தானும் பூலித்தேவனும் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னா, ஆஹ் ஏன் இப்போ நான் வடக்கமே எடுத்து நம்ம இப்போ வ- வங்காளத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆஹ் சிராஜ் உத்தாவ்லா சிராஜ் உத்தாவ்லா வந்து அவருக்கு எதிராக வேலை பார்த்தா அவனோட படத்தளபதியா தான் ஆஹ் மீர் ஜாஃபர். ராபர்ட் கிளைவ் விட்டா காசு வாங்கிட்டான். உன்னை மன்னர் ஆக்குறேன், நீ அவனை கொல்றதுக்கு உதவுனா இவன் படையை கூட்டிட்டு வரல. மீர் ஜாஃபர் இது சிராஜ் உத்தௌலா தோத்து போனான். அப்புறம் மீர் ஜாஃபருக்கு எதிராக வந்து யாரு பிரிட்டிஷ் ஹெல்ப் பண்ணா? அவனோட மருமையன் மீர் காசிம். சரிங்களா? இப்போ ஒருத்தன் ஒரு குடும்பத்துக்குள்ளேயே எனக்கு அதிகாரம் வரணுங்கிறதுக்காக நான் உன்னை காட்டி கொடுப்பேன், உனக்கு அதிகாரம் வரணுறதுக்காக என்ன காட்டி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுனாக்க, இல்ல பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து இவன் எங்கேயா சண்டை போட்டான்? ஆ? இவனை காட்டி கொடுத்தா நமக்கு அதிகாரம் கொடுக்கும். இன்னைக்கு உள்ள அரசியல் அதே அரசியல் தான். அப்ப இது வந்து இந்த பாளையக்காரர்களா இருக்கட்டும், அஹ் திப்புவா இருக்கட்டும், ஈவன் மராத்தாவா இருக்கட்டும், ஆஹ் ஹைதராபாத் நிசாமா இருக்கட்டும் நிசாமா இருக்கட்டும், இல்ல முகல்ஸோட இணைய கடைசி ம- முகல்னு சொல்லப்பட ரெண்டாவது ஷா ஆலமா இருக்கட்டும், இவங்க யாருமே வந்து பிரிட்டிஷை எதிர்த்து போரிட்டது வந்து இந்திய சுதந்திரத்துக்கு கிடையாது. அவனோட அவனோட அந்த அரியணையை காப்பாத்திக்கிறதுக்கு போரிட்டான், அவ்வளவுதான். நன்றி.